நேரா ஆணையாளர் ஆணையாளர் நீங்க என்ன சொல்றீங்களோ அது சம்பந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு உங்களுக்கு இந்த வேலை இந்த தேதியில முடிஞ்சிருச்சு அப்படின்னு கொடுத்துட்டு அப்பயும் கொடுக்குறாங்க. இல்லைன்னா ஆணையாளர்.
ஆமா, குப்பைக்கு தான் வந்து நிக்கிறாங்க. வாங்க. வாங்க வாங்க, வந்து நில்லுங்க, வாங்க, நில்லுங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சத்தம் போடுங்க. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தாராபுரம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
தாராபுரம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தாராபுரம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
தாராபுரம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
குப்பைகள் அகற்றாமல் இருக்கும்
குப்பைகளை அகற்றாமல் இருக்கும் நகராட்சியை வைக்க வேண்டும்.
நகராட்சியை கண்டிக்கின்றோம். அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும்.
அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும்.
குப்பைகளை அகற்ற வேண்டும்.
குப்பைகளை அகற்ற வேண்டும்.
அகற்றாத தாராபுரம் நகராட்சியை
நகராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பேசி பேசி டயர்ட் ஆயிட்டேங்க சுகாதாரத்தை பத்தி. என்ன நகராட்சியில எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் பண்றது? கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்க மூஞ்சிலாம் நல்லா ரெக்கார்ட் ஆயிருச்சு. அது அப்படியே தான் இருக்குது. எவ்வளவு சொல்லி நகராட்சி வந்து எந்த நகராட்சியுமே ஸ்டெப் எடுக்க மாட்டேங்குது. எல்லா கட்சியிலும் சொல்லிட்டேங்க, பொதுவான எல்லா இதுவும் சொல்லிட்டாங்க. பரவாயில்லைங்க சார், இருக்கட்டும். எல்லா கட்சியிலும் சொல்லிட்டேங்க நாங்க. எந்த கட்சிக்கார் வந்து பாக்குறாங்க, எந்த கவுன்சிலர் வந்து பாக்குறாங்க, எந்த சேர்மேன் வந்து பாக்குறாங்க. இது வரைக்கும் ஜெயிச்சதுல இருந்து யாருமே வந்து பார்க்க கிடையாது. இது ஏரியாவா இல்ல என்னன்னே தெரியல. அத்திப்பட்டி கிராமம் கூட ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அதை விட மோசமா இருக்குது எங்க ஏரியா. ஏதாவது ஒரு இது வந்து ஒருத்தர் வந்து ஒரு கவுன்சிலர் வந்து ஒரு விசிட் வந்தேன்னு சொல்ல சொல்லுங்க. கேட்க போனா வாரம் போமாங்கிறாங்க, யாருமே வர மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் ஜெயிச்சதுல இருந்து சேர்மேன் ஒரு எட்டு கூட எங்க ஏரியாவில வந்து பார்த்ததே கிடையாது. அப்ப ஏரியா இப்படிதான் இருக்கும். சுகாதார சுகாதாரம் சுகாதாரம் நம்மளா தான் சொல்லிக்கணும். இல்ல நம்ம வீட்டை நம்ம தான் சுத்தம் பண்ணிக்கணும்.
சொல்லியாச்சு, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு பைப் உடஞ்சா அதை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு இதுக்கு குப்பை கொட்டி இத்தனை கிடக்குது, யாரும் வந்து வேக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க பொதுமக்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
குழந்தை குட்டிங்களுக்கு எவ்வளவு நோய் வருதுங்க, விதவிதமா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் பிரச்சனைங்க.
இன்னைக்கு காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், பன்னி காய்ச்சல், அந்த காய்ச்சல், இதுக்கு எத்தனையோ காய்ச்சல் வருது. இது வரைக்கும் யாராவது வந்து ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் இந்த ஏரியாவுக்கு சுத்தமா யாருமே வர்றதில்ல. ரொம்ப மோசமான ஏரியா எதுன்னு கேட்டா இறைச்சி மஸ்தான் தெருவுல வடக்கு தெருவு தான் ரொம்ப மோசமா இருக்குது இல்லைங்களா சார்? அதான உண்மைங்க. அந்த மாதிரி இருக்குது நிலைமை. அப்புறம் ஆஸ்பத்திரி ஜிஹெச் போனா உடனே கோயம்புத்தூர் போங்கன்றாங்க. இந்த ஜிஹெச் எதுக்கு இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காங்களா இல்ல எருமை மாடு மேய்ச்சிட்டு வந்திருக்காங்களான்னு தெரியாத அளவுக்கு இருக்குது டாக்டரு. போன அஞ்சு செகண்ட்ல கோயம்புத்தூர் போ, அஞ்சு செகண்ட் கூட இல்ல, தொட்டு கூட பாக்குறது இல்ல. கோயம் இங்க யாருமே படிக்கல, அவ்வளவு கேவலமா இருக்கு தாராபுரம். போலாம் போங்க.
எல்லா டிவியும் இருக்கு.
ஏன்னா நான் இருங்க வரேன்.
ஓகே சார், நாங்கள் தாராபுரம் ஒன்றாவது வார்டில் நாங்கள் குடியிருக்கிறோம். இந்த பகுதியில் நிறைய வீடுகள் இருக்குது. என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் வந்து குப்பைகளை கொட்டி வச்சு குப்பைகளை ரெகுலராக அள்ளுறதே கிடையாது. ஏராளமான குப்பை இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நகராட்சி நிர்வாகமோ வேறு யாரும் இதை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பல முறை அவங்களுக்கு நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம், நேரில் போய் சொல்லியிருக்கிறோம், பல விதங்களில் தெரிவித்தாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இரவு நேரங்களில் கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு மேலே வேலைக்கு போகிறவங்களாம் அந்த பக்கம் இறங்கி பஸ் அந்த பக்கம் வராங்க. ஒரு லைட்டு வசதி கிடையாது. இப்படி எந்த ஒரு வசதியுமே இல்லாமல் இந்த ஒன்றாவது வார்டில் இந்த காமராஜபுரம் முதல் குறுக்கு தெரு இருக்குதுங்க. இது அரசாங்கம் பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். எல்லா பக்கமும் போய் கள ஆய்வு பண்ணுறாங்க, செக் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பகுதிக்கு யாரும் வரல. அதனால் தாராபுரம் நகராட்சி நிர்வாகம் அரசாங்கம் பார்த்து இதுக்கு நல்லபடியாக ஒரு தீர்வு காணணும். இங்கே குப்பை தொட்டி வைக்கணும், இல்லையா ரெகுலராக வந்து டெய்லி வந்து அள்ளணும். அள்ளுனா குப்பை சேராது, ஆனால் வர்றதே கிடையாது. இதை நகராட்சி நிர்வாகத்துக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அரசாங்கம் பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
குப்பைனால உங்களுக்கு என்ன பாதிப்பு?
குப்பையினால நிறைய பேருக்கு காய்ச்சல், சுகாதார சீர்கேடு வழியா நடக்க முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் மலம் போகிறாங்க, வெளியில மலம் போகிறாங்க. நம்ம டூ வீலர்லையோ இல்லை இதில் காரில் வந்தோம்னா காரில் எல்லாத்தையும் அள்ளிட்டு வீட்டுக்குள்ளே தான் போட்டுருக்கு. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ரோடே இப்போ ஒரு நாலு நடந்து போகிற அளவுக்கு வந்துருச்சு. பெரிய ரோடு சின்னதாகி போச்சு. குப்பையை கொட்டி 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 குப்பை ரோட்டுக்கு வந்துருச்சு. ரொம்ப சிரமப்படுறோம். இது எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும். முடிவு சொல்லி நல்ல முடிவு எடுக்கணும் அவங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்க வந்து ஒரு வாட்டி போன வருஷம் அள்ளாங்க, போன வருஷம் அள்ளாங்க சொல்லும்போது அதுக்கப்புறம் இந்த வருஷம் இன்னும் இன்னும் வரல.
இந்த வருஷம் ஒரு வருஷம் ஆயிருக்கு. ஒரு வருஷம் ஒரு இடத்துல குப்பை அள்ளலைன்னா எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிக்கிறீங்க. நாங்கள் கஷ்டப்படுறோம், சுகாதார சீர்கேடு ரொம்ப கஷ்டப்படுறோம். நிறைய பக்கம் காய்ச்சல் பரவிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு ஒரு நல்ல முடிவா நல்லபடியா அதை சுத்தம் பண்ணி தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்றோம். என் பேர் ஆண்டனி சிலுவை.
நாங்கள் தாராபுரம் பகுதி வார்டு ஒன்னை சேர்ந்த மக்கள். இங்கே நிறைய குப்பைகள்லாம் கொட்டி ரொம்ப அசுத்தமாக இருக்குது. இந்த ஏரியா ரொம்ப நடக்கவும் முடியல. நாங்கள் குழந்தைங்களெல்லாம் வச்சுருக்கோம், பெரியவங்களா இருக்காங்க. இந்த இடத்துல சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சரியான அமைப்பு இல்லாமல் இருக்குது. நாங்கள் நிறைய முறை நகராட்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் அதற்கான நடவடிக்கைகள் ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒரு டஸ்ட்பின் வைக்கலாம், இல்லை ஏதாவது டெய்லியும் வர மக்கள் இந்த குப்பைகளை அகற்றலாம். நாங்கள் நிறைய முறை கம்ப்ளைண்ட் பண்ணியும் எங்களுக்கு அதற்கான சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காம இருக்குது. இதனால நிறைய சுகாதார கேடுகள் வந்து எங்களுக்கு ஏற்படுது. நிறைய ஈக்கள் மொய்க்குது. அதனால நிறைய பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாதையில் நடக்கவே முடியல. ரோடு வரைக்கும் நடக்கிற அந்த ஒரு அடி மட்டும்தான் இடமா இருக்கு. மீதி எல்லாமே ரொம்ப அசுத்தமாக இருக்கு, ரொம்ப சிரமமா இருக்கு. அதனால நாங்கள் நகராட்சி என்ன வேண்டி கேட்டுக்கிறோன்னா, இதுக்கு எங்களுக்கு சரியான ஒரு டஸ்ட்பின் வைக்கணும், சரியான ஒரு சுத்தத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு நாங்கள் நகராட்சியை வேண்டிக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி ஒன்றாவது வார்டு காமராஜபுரம் விரிவாக்க பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பைபாஸ் சாலைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதியில் பொதுமக்கள் வந்து நிறைய குப்பைகள் கொட்டிட்டு இருக்காங்க. இரவு நேரங்கள் பார்த்தீங்கன்னா இதே பெண்கள் வந்து இங்கே வந்து கழிப்பிடமாக பயன்படுத்தி கழிவு கழிப்பிடம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால மலம் கழிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் அதிகமாக வீசுது, குப்பைகள் அதிகமாக இருக்கிறதுனால ஈக்கள் ஈக்கள் முக்கியது. இதன் காரணமாக வந்து காய்ச்சல், தலைவலி, இருமல், மர்ம காய்ச்சல் போன்றது பல வகையாக உருவாகி கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் தாராபுரம் நகராட்சியில் குப்பைகள் அகற்றும்படி பல முறை கோரிக்கை வச்சாலும் கூட தாராபுரம் நகராட்சி அலுவலகம் கண்டுக்கிற மாதிரி இல்லை. கடந்த ஆண்டு இதே மாதிரி செய்திகள் வந்ததுக்கு பின்னால் தான் பிப்ரவரி மாதத்தில் வந்து குப்பைகள் அள்ளப்பட்டது. அதுக்கு பின்னால் பதினோரு மாதம் ஆகுது. இது வரைக்கும் எந்த இதுவும் வர்றதே இல்லை. இப்போ தூய்மை பணியாளர்களோ அல்லது வந்து இங்கே இருக்கக்கூடிய நகராட்சி அலுவலர்களோ இந்த பகுதிக்கு வர்றதே இல்லை. டெய்லி வந்து குப்பைகள் அள்ளுறதே இல்லை. இதன் காரணமாக குப்பை சேர்ந்துட்டே இருக்குது. இந்த பகுதியில் எட்டு காலி மனையிடங்கள் இருக்குது. காலி பணியிடமாக இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் வந்து கொட்டிட்டே இருக்காங்க. இந்த காலி பணியிடங்களுக்கு காலி இடங்களுக்கு சொந்தக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நகரப்பகுதியில் நல்ல சுகாதாரம் பகுதியில் குடியிருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பகுதியில் பொதுமக்கள் நம்ம சொன்னால் வந்து உங்களோட இடமா அப்படியெல்லாம் கேட்க முடியாது, நாங்கள் அப்படித்தான் கொட்டுவோம்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு அந்த உரிமையாளர்களுக்கு புகார் செஞ்சு அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வழங்கி அவங்க சுற்று சுற்றுச்சூழல் அமைச்சா மட்டுமே இதுக்கு நிரந்தரமான தீர்வாக இருக்குது. அதே மாதிரி இங்கே சாலை வசதிகளே இல்லை. இது வந்து பல முறை வந்து நகராட்சி அலுவலகத்தை சொல்லியும் கூட சாலை வசதியோ அல்லது வந்து அந்த மின்சார வசதியோ வேற எதுவுமே செஞ்சு கொடுக்காம இருக்காங்க. இதெல்லாம் நகராட்சி நிர்வாகம் பார்த்து சரி செய்யுமாறு நாங்கள் வந்து பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ.
அரிச்சிட்டு வர்றது அதுக்குள்ள தான் அந்த பக்கம் உள்ள இருக்கிற மனி மனுஷர்கள் அதில் தான் நடந்துட்டு வர்றாங்க. எங்களுக்கு எந்த விதமான போக்குவரத்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அசியூசியாக இருக்குது. நடக்கவே கால் முள் பீங்க எல்லாம் காலெல்லாம் கூசுது, குத்துது. குழந்தைகளெல்லாம் வச்சுட்டு நாங்கள் இதுக்குள்ள தான் இருக்கிறோம். இந்த மாதிரி லைட்டு வசதியுமே இந்த பக்கத்துக்கு இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்லை. இங்கே இருக்கிற பாஸ்டர் இருக்கிறாங்க, அவங்க லைட்டு போட்டால் தான் அந்த வெளிச்சம் இருக்குது. அந்த மாதிரி நைட்டு ஆகிட்டு அவங்க ஆஃப் பண்ணிட்டு அந்த லைட்டு வசதியும் இல்லை. போக்குவரத்துக்கு நடக்கிறதுக்கு பயமாக இருக்குது. இந்த எல்லையிலேருந்து அந்த எல்லை வரையில பாம்பு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்து எங்களை காப்பாற்றுற வழி உங்கள்கிட்ட தான் இருக்குது. நாங்கள் குழந்தைகளை வச்சுட்டு நிறையா சின்ன சின்ன குழந்தைகளா வச்சுட்டு நைட்டு நடமாடிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் தான் தயவு செய்து நீங்கள் தான் இந்த பக்கத்துக்குள்ள இதை நீங்கள் தான் பார்த்து கொடுக்கணும், எங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கணும். வணக்கம். முருகேஸ்வரி.